ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த பாகிமா ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தன் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது நான்காம் தந்திரத்தில் நவாக்ரி சக்கரம் எனும் தலைப்பில் இருபத்தி ஆறாவது பாடல். இந்த பாடலில் திருமூலர் இந்த நவாக்ரி சக்கரத்தில் அட்சரங்களின் அமைப்பு நாம் மாற்றியும் அமைக்கலாம் என்று குறிப்பு கூறுகிறார். இதோ அந்த பாடல். தானது கம் ஹ்ரீம் கௌ அது ஈராகும் நானது சக்கரம் நன்று அறிவார்க்கெலாம். கானது கன்னி கலந்த பராசக்தி கேளது வையம் கிளர் ஒளி ஆனதே. தானது கிரீம் கௌவது ஈராம். கௌ முதலாக ஐ என முடிவாக கொண்ட நவாகிரி சக்கரம் என கூறப்பட்ட அட்சரங்கள் எல்லாம் முந்தைய பாடல் ஆயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி மூன்றாவது பாடலில் இதை பற்றி கூறியுள்ளது. இவ்வாறு இருக்கின்ற அந்த அட்சரங்கள் நானது சக்கரம் நன்று அறிவார்க்கெல்லாம். சக்கரம் வரைந்து அட்சரம் அமைக்கும் பொழுது அந்த எழுத்துக்களை நாம் மாற்றியும் அமைக்கலாம். ஏன் மாற்றி அமைக்கலாம் என்றால், கிரீம் கானது கன்னி கலந்த பராசக்தி, சோலைவனங்களில் வாழும் சுந்தரி பராசக்தியானவள் கிரீம் என தொடங்கி கௌ என முடிய அமைந்த சக்கரத்தில் மட்டுமல்லாமல் இந்த குறிப்பிட்ட வகையில் நவாகிரி சக்கரம் முதலாக அமைக்கப்பட்டது. அதற்கு பின்பு நமக்கு எவ்வாறு வசதியாக இருக்கிறதோ அந்த நவாகிரி சக்கர அட்சரங்களை நாம் மாற்றி அமைக்கலாம். அவ்வாறு அமைப்பது எதனால் என்றால், கேளது வையம் கிளறொழியானதே. சோலைவனங்களில் வாழும் அந்த சுந்தரி பராசக்தி உலக உயிர்களுக்கெல்லாம் உறவாகி ஒளிமயமாகி விளங்குவதற்கு அவரவர் மனதில் தோன்றும் வகையில் நவாகிரி சக்கரத்தை அந்த அட்சரங்களை வைத்துக் கொண்டு அமைத்துக் கொள்ளலாம் என்கிறார். இதைத்தான் அவர் தானது கம் ஹிம் கௌ அது ஈராம் நானது சக்கர நன்று அறிவார்க்கலாம் கானது கன்னி கலந்த பராசக்தி கேளது வையங் கிரளொளியானதே. முந்தைய பாடலில் கௌ முதலாக ஐவும் முடிவாக கொண்ட நவாகிரி சக்கரம் அமைக்கப்பட வேண்டும் என கூறப்பட்ட நானே அந்த நவாகிரி சக்கரம் வரையும் போது நம் எழுத்துக்களை மாற்றியும் அமைத்துக் கொள்ளலாம். சில சமயங்களில் கிரீம் தொடங்கி கௌமுதலான எழுந்த அமைந்த சக்கரம். திருமூலர் கூறுகிறார், அவர் அறிந்த வகையிலே நல்லது சக்கரம் இந்த நவாகிரி சக்கரம். கிரீம் முதல் கௌ முத முடிய அட்சர அமைப்பு, இதை மாற்றியும் அமைத்துக் கொள்ளலாம். அவ்வாறு மாற்றி அமைத்துக் கொள்வது அவரவர் சௌகரியத்தை பொறுத்தது. இவ்வாறு மாற்றி அமைக்கும் பட்சத்தில் சோலைவனங்களில் வாழும் சுந்தரி பராசக்தி இந்த உலகெல்லாம் உறவாகி ஒளிமயமாக அவர்கள் மனதில் விளங்குவாள் என்று கூறுகிறார் திருமூலர். எனவே அனைவரும் நவாகிரி சக்கரத்தை அமைத்து அன்னையை வழிபடுமாறு திருமூலர் அறிவுரை கூறுகிறார். ஓம் நமச்சிவாய.